செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியை முழுமையாக பேச விடாமல் தடுத்ததற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்புக்காக நிர்பயா நிதி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப்பணிகளை விரைந்து முடிக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதனால் பரிசல் இயக்கவும் ஆற்றில் குளிக்கவும் பனிரெண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மேயர் தேர்தலில் ஆறு பெண் கவுன்சிலர்கள் போட்டியில் உள்ளனர். விரிவுரையாளர்கள் கோரிக்கைகள் குறித்து அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். சுரங்கங்கள் முதல் குவாரிகள் வரை மாநில அரசுக்கே வரி விதிக்கும் உரிமை என்ற தீர்ப்புக்கு கி வீரமணி வரவேற்பு அளித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி சம்போ செந்தில் சிக்காமல் தப்பித்து வருவது எப்படி என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் மின்சார ரயில் சேவை குறைந்ததால் மக்கள் கூட்டம் அலைமோதியது. வேகமாக நிரம்பி வரும் மேட்டூர் அணை காரணமாக பதிமூன்று மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாஸ்டர் மாதன் உயிரிழந்தது தமிழக பாஜகவுக்கு பேரிழப்பாகும் என்று அண்ணாமலை பேசியுள்ளார். நெல்லை மேயர் தேர்தலுக்கு நாளை மறுநாள் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மக்களுக்கான கடமையை செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தவறிவிட்டதாக ஜி கே வாசன் பேசியுள்ளார். கள்ளச்சாராயம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரிடம் சிபிசிஐடி இரண்டாவது நாளாக விசாரணை மேற்கொண்டது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே கள்ளநோட்டு தயாரித்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். ஏவுகணை வடிவில் நின்று அப்துல் கலாமுக்கு ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளான இன்று மாணவர்கள் மரியாதை செலுத்தினர். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய நிலையில் தமிழ்நாடு முழுவதும் இன்று திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அரசு பஸ்களில் குத்தகை முறையில் ஓட்டுநர்கள் நியமனம் செய்வது சமூக நீதிக்கு எதிரானது என்று ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் ஏழு துணை மேலாளர்களுக்கு பதவி உயர்வும் ஐந்து பொது மேலாளர்களுக்கு பணியிட மாற்றமும் வழங்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை வேகமாக நிரம்புவதால் பயிர்க்கடனுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். வன்மத்தை கக்கும் பட்ஜெட் என்று பாசிச பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு வெகுண்டு எழுந்துள்ளது. சென்னை அடையாறில் மேலும் ஒரு தங்க மனசுக்காரர் ஐந்து பவுன் நகையை உரிமையாளரை தேடி கண்டுபிடித்து ஒப்படைத்த தூய்மை பணியாளர் ரவிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தமிழக பகுதிகளில் அனுமதியின்றி கட்டிடங்கள் கட்டும் கேரள வனத்துறைக்கு சீல் வைக்க விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர். அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை படிப்புக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மத்திய பட்ஜெட் பழிவாங்குவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் விமர்சனம் செய்துள்ளார். பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டில் பாகுபாடு என்று தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளது.
பிரபல செய்தி வாசிப்பாளர் சௌந்தர்யா மரணத்திற்கு கவர்னர் ஆர் என் ரவி இரங்கல் தெரிவித்துள்ளார். அப்துல் கலாமின் ஒன்பதாவது நினைவு தினமான இன்று ராமேஸ்வரத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. எங்களை பணயம் வைத்தாவது மக்களுக்கான கடமைகளை ஆற்றுவோம் என்று டி ஆர் பாலு ஆவேசமாக பேசியுள்ளார். பெங்களூரு தங்கும் விடுதியில் இளம்பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். தோழியின் காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டின் போராட்டம் ஒன்றிய அரசை ஆட்டம் காண வைக்கும் என்று கனிமொழி எம்பி அதிரடி பேச்சு பேசியுள்ளார். சென்னையில் பதினான்கு வயது சிறுமியை ஓராண்டாக சிறை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டில் அமெரிக்கா செல்கிறார். பதினைந்து நாள் பயணத்துக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆட்டத்தை ஆரம்பித்த சீனா இரண்டாவது தங்கம் வென்று அசத்தியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் ஷூட்டிங்கில் நூலிழையில் அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை சரப் ஜோத் சிங் இழந்துள்ளார். தங்கம் விலை இன்று சற்று உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்து ஓராயிரத்து எழுநூற்று இருபதுக்கும் ஒரு கிராம் ஆறாயிரத்து நானூற்று அறுபத்து ஐந்துக்கும் விற்பனையானது. தமிழகத்தின் மூன்று மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.